சர்வதேச பொருளாதார சூழலை பொறுத்து தங்கம் விலையானது நாள்தோறும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. தங்கம் விலையானது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. அதில் பெரும்பாலான நாட்கள் ஏறுமுகத்தில்தான் இருந்து வருகிறது. அந்த வரிசையில் தங்கம் விலையானது ஜூன் பதினான்காம் தேதி வரலாற்றில் புதிய உச்சமாக ஒரு சவரன் ஆபரண தங்கம் எழுபத்து நாலாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. ஜூலை மாதத்தில் தங்கம் விலையானது ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இதோ. சென்னையில் நேற்று ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூ. ஒன்பதாயிரத்து இருபது க்கும் ஒரு சவரன் தங்கம் ரூ. எழுபத்திரண்டாயிரத்து நூற்று அறுபது க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் சென்னையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. கிராமுக்கு ஐம்பத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுபத்தைந்து ரூபாய்க்கு சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்திரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் நேற்று ஒரு கிராம் வெள்ளி ரூ. நூற்று இருபது க்கு விற்பனையான நிலையில் இன்று ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று இருபத்தொன்று ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்து இருபத்தோர் ஆயிரம் க்கு விற்பனை செய்யப்படுகிறது.